தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, ஆடியோ போர்டில் சவுண்ட் ஐசி நல்லா இருக்குது, கெப்பாசிட்டர், ரெசிஸ்டன்ட் எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் ஸ்பீக்கரை செக் பண்ணி பார்க்குறோம், ஸ்பீக்கர்லேயும் வந்து நம்மளுக்கு ரீடிங் வந்து நல்லா காட்டுது. ஆனால் சவுண்டு மட்டும் நம்மளுக்கு குறையாக வருது. இது வந்து எதனால் வருது, இதை வந்து நாம் எப்படி செக் பண்ணி தெரிந்து கொள்வது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வீடியோ கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளணும்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் அப்புறம் இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்களை போகலாம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சவுண்டு நம்மளுக்கு குறைவாக வருதுன்னா நாம் முதலாவது செக் பண்ணி பார்க்க வேண்டியது ஆடியோ போர்டில் இருக்கிற sound IC, capacitor, resistance, diode இதெல்லாம் நாம் முதலாவது செக் பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் செக் பண்ணி பார்த்து நம்மளுக்கு எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் சவுண்டு குறைவாக வருது அப்படின்னா நாம் ஸ்பீக்கரை வந்து செக் பண்ணி பார்ப்போம். ஸ்பீக்கரை செக் பண்ணி பார்க்குற நேரம் நம்மளுக்கு ரீடிங் நல்லா காட்டுச்சு அப்படின்னா நாம் உடனே என்ன பண்ணுவோம்னு கேட்டால், ஸ்பீக்கர் நல்லா இருக்குது ஆனால் சவுண்டு ஏன் வருதில்லை அப்படின்னு நாம் யோசிக்க தோணும். ஆனால் அதுக்கும் வந்து ஒரு காரணம் இருக்குது. அதை வந்து நாம் எப்படி செக் பண்ணி பார்க்குறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை பொறுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாம் ரெண்டு ஸ்பீக்கர் எடுத்துருக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு ஸ்பீக்கர்லேயும் என்ன வித்தியாசம் இருக்குது, எதனால் வந்து சவுண்டு குறைவாக வருதுன்றதை நாம் செக் பண்ணி பார்க்கலாம். முதலாவது நாம் செக் பண்ணி பார்த்துருவோம். டிஜிட்டல் மல்டிமீட்டரை வந்து செக் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கையில் வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டரை செக் பண்ணி பார்க்குற நேரம் கையில் வந்து நல்லா காட்டுச்சுன்னா நாம் உடனே முடிவு பண்ணுவோம் ஸ்பீக்கர் நல்லா இருக்குது அப்படின்ற முடிவு பண்ணுவோம். ஆனால் சவுண்டு வந்து குறைவாக எதனால் வருதுன்றதை நாம் தெரிஞ்சு கொள்ள முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மல்டிமீட்டரில் பஸர் மோடில் விட்டுருக்குறோம், மீட்டர் நல்லா வேலை செய்யுது. இப்போ ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா மைனஸ் ப்ளஸ் வச்சுருக்கிறோம், கையில் நல்லா இருக்கிறத காட்டுது. அடுத்தது இந்த ஸ்பீக்கரையும் செக் பண்ணி பார்க்குறோம், கையில் நல்லா இருக்குது. இப்போ நம்மளுக்கு ஸ்பீக்கரில் வந்து கையில் தான் நல்லா இருக்குது, ஆனால் சவுண்டு எதனால் குறைவாக வருதுன்றதை நாம் தெரிஞ்சு கொள்ளணும். இப்போ டிஜிட்டல் மல்டிமீட்டர் தூக்கி இஞ்சால வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா முதலாவது வந்து இந்த ஸ்பீக்கரை நாம் செக் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கரில் சவுண்டு குறைவாக வருது, இந்த ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா சவுண்டு ஃபுல்லாக வருது. இப்போ நாம் செக் பண்ணி தெரிஞ்சு கொள்ளலாம் எதனால் அப்படின்னு. இப்போ நாம் ஸ்பீக்கருக்கு வயர் கனெக்ஷன் கொடுத்துருவோம். ஸ்பீக்கருக்கு இப்போ வயர் கனெக்ஷன் கொடுத்துட்டு நாம் செக் பண்ணி பார்க்கலாம். ஸ்பீக்கரில் வந்து சவுண்டு குறைவாக வந்துச்சுன்னா என்ன பழுதுனால சவுண்டு குறைவாக வருது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நாம் ஆடியோவில் வந்து சவுண்டை வந்து ஒன் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து நான் வயர் கனெக்ஷன் கொடுக்குறேன்.
பாருங்கள், இதில் வந்து நான் இந்த மாதிரி ஒரு தகடு கொடுத்துருக்கிறேன். அதாவது ஸ்பீக்கர் வந்து நம்மளுக்கு சவுண்டு வர்ற நேரம் சப்பு வந்து மேலேயும் கீழேயும் போய் வரணும். அப்போ தான் நம்மளுக்கு துல்லியமான சவுண்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சவுண்டு குறைவாக வருது. அதே மாதிரி சப்பு வந்து நம்மளுக்கு மேல் நோக்கியும் கீழ் நோக்கி வரணும், அதே மாதிரியும் வரலை. இப்போ வந்து அடுத்த ஸ்பீக்கரை வந்து செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் இந்த ஸ்பீக்கரை செக் பண்ணி காட்டிட்டு உங்களுக்கு என்ன காரணன்றதை நான் சொல்கிறேன்னு. இப்போ வந்து பாருங்கள், இந்த ஸ்பீக்கரை செக் பண்ணி பார்த்தோம், சவுண்டு குறைவாக வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சப்பு வந்து மேல் நோக்கி கீழ் நோக்கி போகலை, அதனால் சவுண்டு வந்து நம்மளுக்கு துல்லியமாக வரலை. இப்போ இந்த ஸ்பீக்கருக்கு நான் சவுண்டை கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ வந்து இந்த ஸ்பீக்கருக்கு வந்து சவுண்டு கூட வருது, இந்த ஸ்பீக்கருக்கு சவுண்டு குறைவாக வருது. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த ஸ்பீக்கரில் பாருங்கள், இது வந்து கையில் வந்து டைட் ஆகலை. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பீக்கரில் கையில் கொடுத்துருப்பாங்க, இந்த கையில் வந்து டைட் ஆகலை உள்ளுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சவ்வு வந்து மேல் நோக்கி வருது, நம்மளுக்கு ஈஸியாக போய் வருது. ஆனால் இந்த ஸ்பீக்கரில் வந்து நாம் சவுண்டு குறையாக வர்றதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கையில் வந்து உள்ளுக்கு டைட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நாம் இந்த மேக்னெட்டிங்கை வந்து கலட்டிட்டு செக் பண்ணி பார்த்தோம்னா இந்த கையில் ஸ்பீக்கரோட கையிலும் இந்த சவ்வும் வந்து பார்த்தீங்கன்னா கையில் உள்ளுக்கு இறுகி இருக்கிறபடியாக இந்த சவ்வு வந்து மேல் நோக்கி, அதாவது மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் போவதில்லை, அப்படியே டைட்டாக இருக்கிறபடினால நம்மளுக்கு சவுண்டு வருதில்லை. பாருங்கள், நான் மறுபடியும் உங்களுக்கு கொடுத்து காட்டுறேன்.
இருக்கு. இந்த முடி உதிர்ற பிரச்சனை எல்லாருக்குமே இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த எப்பவுமே நம்ம ஆசைப்படுற ஒரு விஷயம்.
பாருங்கள், இப்போ இந்த கையில் வந்து டைட் இல்லை, ஈஸியாக இருக்குது. அதனால நம்மளுக்கு சவுண்டு துல்லியமாக வருது. நான் மறுபடியும் உங்களுக்கு ஒருக்கா செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா மறுபடியும் நாம் இதுக்கு வயர் கனெக்ஷன் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு இப்போ ஒருக்கா செக் பண்ணி பார்க்கலாம்.
பெண்களுக்கு தேவையான கண்கவர் அதி உயர் ஷல்வாஸ் ஆஃபர்.
4500 ரூபாவிலிருந்து இப்போது சென்டர் பாயிண்டில் கிடைக்கிறது. இலக்கம்.
பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சவுண்டு வராமல் இருக்கிறதுக்கு காரணம் ஸ்பீக்கர்கிட்ட ஃபைல் வந்து உள்ளுக்கு டைட் ஆகிருச்சுன்னா நம்மளுக்கு சவுண்டு வராது. இப்போ அதை பிரித்து பார்க்கலாம். மேக்னெட்டிங்கை வந்து பிரிச்சிருவோம். பாருங்கள், கையில் வந்து நம்மளுக்கு உள்ளுக்கு டைட்டாகி இறுகி இருக்குது. அதனால வந்து சவு வந்து மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் போகலை. அதனால வந்து சவுண்டு வரலை. ஆடியோ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு குறையாக வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா சவுண்ட் ஐசி வந்து ஷார்ட் ஆகிருச்சுன்னா நம்மளுக்கு சவுண்டு வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சவுண்ட் ஐசிக்கு அவுட்டில் வர்றதுக்கு ரெசிஸ்டன்ட், கெப்பாசிட்டர், டயோடு இந்த மாதிரி டிரான்சிஸ்டர் எல்லாம் போட்டிருப்பாங்க. இதுகள் வந்து ஷார்ட்டாக இருந்தாலும் நம்மளுக்கு சவுண்டு குறைவாக வர்றதுக்கு காரணம். இது எல்லாத்தையும் நாம் செக் பண்ணி எல்லாமே நல்லா இருந்து நம்மளுக்கு சவுண்டு குறைவாக வருதுன்னா நாம் இந்த ஸ்பீக்கரை தான் செக் பண்ணி பார்ப்போம். ஸ்பீக்கரில் வந்து நாம் டிஜிட்டல் மல்டிமீட்டரில் செக் பண்ணி பார்க்குற நேரம் ரீடிங் காட்டும். ஆனால் ரீடிங் காட்டும், அதாவது காயில் வந்து நல்லா இருக்கிற ரீடிங் காட்டும். ஆனால் அந்த காயிலோட வந்து இங்கேருந்து மேக்னெட்டிக்கில் உள்ளுக்கு வந்து இறுகி இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா அந்த காயில் வந்து உள்ளுக்கு டைட்டாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சவுண்டு வராது. இந்த மாதிரி பழுது வந்துச்சுன்னா நாம் வந்து ஸ்பீக்கரை வந்து மாற்றி சரி பண்ணால் மட்டும்தான் இந்த சவுண்டுண்ட பிரச்சனையை வந்து நாம் சரி பண்ண முடியும். நல்ல நண்பர்களே, இந்த மாதிரி தான் நீங்கள் சவுண்டு வந்து அதாவது சாதாரண ஸ்பீக்கராக இருந்தாலும் சரி, இல்லைன்னா பேஸ் கோன் ஸ்பீக்கராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சவுண்டு வரலை அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். சவுண்டு வந்து இந்த சவ்வு ஈஸியாக போய் வந்துச்சுன்னா நம்மளுக்கு சவுண்டு துல்லியமாக வரும். இந்த மாதிரி சவ்வு வந்து இறுகி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சவுண்டு வந்து துல்லியமாக வராது, குறைவான சவுண்டே வரும். இந்த மாதிரி நாம் செக் பண்ணி ஈஸியாக தெரிஞ்சு கொள்ள முடியும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த ஸ்பீக்கரில் வர்ற இந்த பழுது வந்து தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். தெரிஞ்சவங்களுக்கு இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.